அண்ணல் நபியின் மகளே ஃபாத்திமா, நீங்கள் அனுபவித்த துயரம் கொஞ்சமா? ஏட்டில் அதனை எழுத முடியுமா? ஒரு பாட்டில் அதனை கூற முடியுமா? உங்கள் தியாகத்தின் கணதி இமயத்தை போல உலகத்து பெண்கள் பின்பற்றி வாழ உங்களைப் போலே யாரும் இங்கில்லை. உங்கள் பொறுமைக்கிங்கே ஈடு இணையில்லை. பெண் குலத்தின் பொன்மணி நீங்கள், உயர் கண்ணியத்தின் இருப்பிடம் நீங்கள். அண்ணல் நபியின் மகளே ஃபாத்திமா, நீங்கள் அனுபவித்த துயரம் கொஞ்சமா? ஏட்டில் அதனை எழுத முடியுமா? ஒரு பாட்டில் அதனை கூற முடியுமா? நபிகளாரின் முப்பத்தாறாம் வயதில் புனித மக்கா நகரில் நீங்கள் பிறந்து வந்தீர்கள். விடுதலை பெற்ற பெண்ணெனும் பொருளில் நீங்கள் பாத்திமா என்றே பெயர் வைக்கப்பட்டீர்கள். மற்ற பெண்களைப் போலே இல்லாமல், மனதில் பெருமை கொள்ளாமல், அந்நிய ஆண்களை பாராமல், தீனிலும் குலத்திலும் தனித்துவமாய் திகழ்ந்தாலை பதுல் என்றுதான் அன்று அழைக்கப்பட்ட மாது சிரோன்மணியே. தூய்மையான பெண் என்பதால் ஜஹ்ரா என்பது சிறப்பு பெயராமே. அண்ணல் நபியின் மகளே ஃபாத்திமா, நீங்கள் அனுபவித்த துயரம் கொஞ்சமா? ஏட்டில் அதனை எழுத முடியுமா? ஒரு பாட்டில் அதனை கூற முடியுமா? அன்னை ஹதீஜா ஈன்ற அருமை மகளே, விண்ணிலும் மண்ணிலும் வாழும் உங்கள் புகழே. தம் ஈரல் துண்டு என்று விதைந்துரைத்தார்கள் நம் உயிர்களை விடவும் மேலான இறுதி நபியே. வீரர் அலியின் துணைவியார், ஹசன் ஹுசைனின் அன்னையார், கற்பொழுக்கத்தில் வெட்க உணர்வில் உங்களை விஞ்ச இங்கே யார்? எளிமையான இல்லற வாழ்வினிலே சகிப்பு தன்மையோடு வாழ்ந்தவர் நீங்களே.
அழிவே இல்லா சுவன லோகத்திலே அங்கு பெண்களுக்கு தலைவி நீங்களே. அண்ணல் நபியின் மகளே ஃபாத்திமா, நீங்கள் அனுபவித்த துயரம் கொஞ்சமா? ஏட்டில் அதனை எழுத முடியுமா? ஒரு பாட்டில் அதனை கூற முடியுமா? உங்கள் வாழ்வே இந்த உலகுக்கு பாடம், அதை படிக்கும் கண்ணில் பொங்கும் கண்ணீர் வெள்ளம். உங்களைப் போலே உலகின் பெண்கள் வாழ்ந்தால் எங்கும் அமைதி நிலவும், நிம்மதி காணும் இல்லம். உங்கள் முன்மாதிரியை பின்பற்றி அழகிய வழியில் அடியொற்றி எங்கள் பெண்கள் நடந்தாலே பெற்றிட முடியும் முழு வெற்றி. தீன் எனும் வானில் பௌர்ணமி நீங்கள், தீன்குல பெண்களின் கண்மணி நீங்கள் தான். தீனினும் வானில் பௌர்ணமி நீங்கள் தான்.